ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இந்த thermodynamics பாடத்தில் ஆரம்ப கட்டத்தில் இருக்கோம். அதாவது இதில் அமைப்புனா என்ன, சூழல்னா என்ன, எல்லைனா என்ன, அதே மாதிரி பொருண்மை சார் பண்பு, பொருண்மை சாரா பண்பு, இந்த அமைப்பினுடைய வகைகள், இந்த மாதிரி கதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த அமைப்பு அப்படிங்கிறது என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, இது ஆக்சுவலாக ஒரு சோதனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதி. சோதனைக்கு அல்லது ஆய்வகத்திற்கு, சோதனைக்கு அல்லது ஆய்வகத்திற்கு எடுத்துக்கொள்ளும் ஒரு குறிப்பிட்ட பகுதி, எடுத்துக்கொள்ளும் ஒரு குறிப்பிட்ட பகுதி, that is a அமைப்பு. அப்போ இந்த அமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னா யூனிவர்ஸில் இருக்குது. அதாவது இந்த அண்டத்தில் இருக்குது. அண்டத்தின் சோதனைக்கு எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இதுதான் அண்டம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் இந்த இதை மட்டும் நான் ஆய்வகத்துக்கு எடுத்துக்கிறேன் அல்லது சோதனைக்கு எடுத்துக்கிறேன். இந்த குறிப்பிட்ட பகுதி, இதுக்கு பேர் என்னது? அமைப்பு. சரியா? ஓகே. அப்போ இந்த அமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னா இந்த அண்டத்தில் இருக்குது, அதாவது இந்த சூழலில் இருக்குது. அப்போ இந்த வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியுமே என்னது? சூழல். இந்த other than the experimental part that is a surrounding அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது என்னது ஆக்சுவலாக? That is a சூழல் அப்படின்னு குறிப்பிடும். சரி, அப்போ இந்த சூழலையும் அமைப்பையும் பிரிக்குது பார்த்தீங்களா இந்த பார்டர், இதுக்கு பேர் என்ன அப்படின்னா எல்லை அப்படின்னு குறிப்பிடுவோம். எல்லை, பவுண்டரி அப்படின்னு குறிப்பிடுவோம். சரியா? அப்போ இந்த அமைப்புங்கிறது என்னென்னா the experimental part of the universe. இதே சரௌண்டிங்கிறது என்னது? Other than the experimental part that is a surrounding. அதே இது பவுண்டரிங்கிறது என்னது? They have discriminate that is a boundary and system. அது ரெண்டையும் பிரிக்கக்கூடிய பகுதிக்கு பேர் என்னென்னா எல்லை அப்படிங்கிறோம். சரி, இப்போ இது நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம், இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஆர்பி பிளாஸ்க் வந்து ஒரு சிஸ்டம், அதே மாதிரி சோதனை குழாய் ஒரு சிஸ்டம், ஒரு அமைப்பு, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். சரியா? திரும்ப திரும்ப இது சொல்ல வேணாம். சரி, அடுத்து இந்த அமைப்பு ஆக்சுவலாக ஒருபடித்தான அமைப்பு, இன்னொன்று பலபடித்தான அமைப்பு. அதில் இருக்கக்கூடிய உட்கூறு அடிப்படையாக வச்சு ஒருபடித்தானது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பலபடித்தானது, சரியா? அப்படின்னு ரெண்டு வகைப்படுத்துகிறோம். இந்த ஒருபடித்தானது அப்படின்னா, ஒருபடித்தான அமைப்பு அப்படிங்கிறது, இப்போ நம்ம ஒரு சோதனை குழாய் எடுத்துக்கிறோம். அந்த சோதனை குழாய்க்குள்ளே உள்ள நீர் ப்ளஸ் ஆல்கஹால், சரியா? நீர் ப்ளஸ் ஆல்கஹால் எடுத்துக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நீர் எத்தனால் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் ஆக்சுவலாக என்னென்னா மிசிபிள் ஆச்சுன்னா ஒரே கலவையாக தான் தெரியும், வெவ்வேறு லேயராக இருக்காது. அப்போ ஒரு விஷயம், அமைப்பில் உள்ள உட்கூறுகள் அனைத்துமே ஒரே நிலைமையில் இருந்தால் அதை என்ன சொல்லுவோம்? ஒருபடித்தானது அப்படின்னு குறிப்பிடுறோம். நம்ம உள்ளே இருக்கக்கூடிய உட்கூறு வந்து ரெண்டு தான் இருக்கணும்னு இல்லை, ரெண்டுக்கு மேற்பட்டது அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டது இருக்கலாம். இருந்தாலும் ரெண்டும் உள்ளே இருக்கக்கூடிய உட்கூறுகள் அனைத்துமே ஒன்றோடு ஒன்று கலந்து ஒரே ஒத்த அமைப்புடையதாக வரணும், அவ்வளோதான். சரி, அடுத்தது பலபடித்தானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதே சோதனை குழாயில் கொஞ்சம் நீரும் ப்ளஸ்ஸு இந்த கெரோசின் அப்படின்னு சொல்லக்கூடிய மண்ணெண்ணெயை ஆட் பண்ணுறோம். அப்போ நீரும் மண்ணெண்ணையும் கலக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா என்ன ஆகாது, கலக்காது, ஒன்றோட ஒன்று மிசிபிள் ஆகாது. அப்போ இந்த அமைப்புக்கு என்ன சொல்லலாம், பலபடித்தான அமைப்பு அப்படின்னு குறிப்பிடலாம். சரி, வாயு கலவைகள் வந்து ஒருபடித்தானதா பலபடித்தானதா? வாயு கலவை, எஸ் வெரி குட், ஒருபடித்தானது. ஏன்னா all the gases are the homogeneous அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வாயுக்கள் வந்து நம்ம ஒன்றோட ஒன்று அது கலந்து தான் இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது ஆக்சுவலாக இது வந்துன்னா ஒருபடித்தான அமைப்பு கீழே வந்துடும். சரியா? சரி, இது ஆக்சுவலாக உட்கூறு அடிப்படையாக வச்சு ரெண்டு வகையாக பார்த்துருப்போம். மேலும் இந்த அமைப்பை மூன்று வகைப்படுத்துகிறோம். அதாவது இந்த மூன்று வகை வந்து அமைப்பை வந்து மேலும் வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகைப்படுத்துகிறோம். இந்த மூன்று வகை எதை அடிப்படையாக வச்சு அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஆற்றல் அண்டு பொருண்மை அப்படின்னு சொல்லுவோம். பொருண்மைனா நிறை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். பொருண்மையினுடைய பரிமாற்றம். சரியா? அமைப்பை மேலும் எத்தனை வகைப்படுத்துகிறோம், மூன்று வகைப்படுத்துகிறோம். அது இது இந்த மூன்று வகை எதை அடிப்படையாக வச்சு அப்படின்னா ஆற்றல் அல்லது பொருண்மை அண்டு பொருண்மை, இந்த ஆற்றல் மற்றும் பொருண்மை நிறை இதனுடைய பரிமாற்றத்தை அடிப்படையாக வச்சு மூன்று வகைப்படுத்துகிறோம். அது என்னென்ன சார் மூன்று வகை அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா திறந்த அமைப்பு அப்படிங்கிறோம். திறந்த அமைப்பு, திறந்த அமைப்பு. அதே இது இரண்டாவது இது வந்து பார்த்தீங்கன்னா திறந்ததுக்கான ஆப்போசிட் எஸ் மூடிய அமைப்பு, மூடிய அமைப்பு. அப்போ இன்னொன்று இருக்குங்க சார், அது என்ன அப்படின்னா தனித்த அமைப்பு, தனித்த அமைப்பு. அது சில இடத்துல தனிநிலை அமைப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சிஸ்டமு, இது க்ளோஸ்டு சிஸ்டம், இது ஐசோலேட்டட் சிஸ்டம் அப்படின்னு குறிப்பிடுறோம். இப்போ திறந்த அமைப்பு அப்படிங்கிறதுல ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாட்டர் can. இந்த திறந்த அமைப்பு அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஆற்றல் அப்படிங்கிறத நான் Q அப்படின்னு குறிப்பிட்றேன். வெப்ப ஆற்றலை Q is not equal to 0. சரி, M is not equal to 0. அப்போ இதோடைய மீனிங் என்னென்னா இந்த அமைப்பு ஆக்சுவலாக ஓப்பனாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல இப்படி ஓப்பனாக இருக்குது. இப்போ இதில் வெப்பப்படுத்தி ஹாட் வாட்டர் வச்சுருக்கோம். ஹாட் வாட்டர், சூடான நீர். சூடான நீர் என்ன ஆகும்னா ஆவி ஆகுமா? இப்போ that is evaporate ஆகுது. அப்போ இந்த இடத்துல இந்த சூடான நீர் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு என்ன ஆகுது, நமக்கு நார்மல் வாட்டராக மாறுது. அது இது நார்மல் வாட்டர், நார்மல் வாட்ரு வெப்பநிலை இதுக்கு நார்மலாக இருக்குது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய வெப்பாற்றல் அதிகமாக இருக்குது, இங்கே வெப்பாற்றல் அதிகம். இது அமைப்பு அப்படின்னு எடுத்திருக்கோம். இந்த அமைப்புக்கு பக்கத்தில் வெளியில் இருக்கிறது என்னது, சூழல். இங்கே வெப்பாற்றல் கம்மி, இங்கே வெப்பாற்றல் அதிகம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுனா வெப்ப ஆற்றல் வந்து அதிகமானதுலேருந்து குறைவானதை நோக்கி என்ன ஆகுனா கதிர்வீச்சு மூலமாக வெளியேற்றப்படுது. அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு இந்த அமைப்பினுடைய வெப்பாற்றல் என்ன ஆகும், குறைஞ்சு நார்மலுக்கு வந்துடுது. அப்போ இங்கே வெப்பம் ஆக்சுவலாக என்னது, அமைப்பிலிருந்து சூழலுக்கு பரிமாற்றப்படுது. அப்போ இந்த வெப்பம் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்குமானா கிடையாது.
இப்போ ஓவராலாக Q is not equal 0 அப்படிங்கிறோம். சரி, இப்போ இதில் M is not equal 0ன்னு கொடுத்துருக்காங்க சார், அது ஏன் அப்படின்னா இப்போ இதில் ஆவியாக வெளியே போகுது பார்த்தீங்களா, இந்த வெளியில் போகக்கூடியது நீர் மூலக்கூறு தான். அந்த நீர் மூலக்கூறு என்னது ஃபார்முலா H2O. ஒரு மோல் நீர் மூலக்கூறுடைய எடை எவ்வளவு அப்படின்னா 18 கிராம் பெர் மோல். ஒரு மோல் H2O வந்து 18 கிராம். அப்போ இதில் எவ்வளவு நீர் மூலக்கூறு வந்து வாயுக்களாக வெளியேறுதோ அதை அடிப்படையாக கொண்டு n into 18 எப்படி போடலாம், n into 18 அப்படின்னு போட்டோம்னா நமக்கு எவ்வளவு கிராம் வந்து இதில் எடை இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அப்போ இதில் நமக்கு என்ன தெரியுது, Q is not equal 0 and M is not equal 0, ரெண்டுமே கான்ஸ்டண்ட்டாக இருக்காது அப்படின்ட்டான். சரி, அடுத்தது இப்போ மூடி அமைப்பு பாருங்கள். இப்போ இந்த மூடி அமைப்பு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு காலையில் அம்மா வந்து நல்லா சாப்பாடு செஞ்சு சுட சுட போட்டு கொடுக்குறாங்க, ஒரு லெமன் சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடு டிஃபன் பாக்ஸ், டிஃபன் கேரியர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ சாப்பாடு போட்ட உடனே அந்த டிஃபன் கேரியரை வெளியில் நம்ம நார்மல் சில்வரிஸ் கலரில் இருக்கக்கூடிய அந்த டிஃபனை வந்து வெளியில் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும், சூடாக இருக்கும், அப்போ ஹாட்டாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல இந்த மூடிய அமைப்பு அப்படிங்கும்போது கம்ப்ளீட்டாக அது க்ளோஸ் பண்ணிக்கும். இந்த சாப்பாடை நான் என்ன பண்ணுறேன்னா மதியம் வந்து ஒரு 1:20 PM இந்த டயத்தில் அந்த குழந்தை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்போது இந்த சாப்பாடு சூடாக இருக்குமா ஆறி இருக்குமா அப்படின்னா கட்டாயம் சூடு குறைஞ்சு நார்மலாக வந்திருக்கும், ஆறி இருக்கும். சரி, அப்போ இந்த இடத்துல ஹாட் அப்படின்றது என்ன ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு, நார்மல் டெம்பரேச்சர். ஓகே, அப்போ இங்கே நமக்கு உள்ள அவங்க எவ்வளோ சாப்பாடு போட்டாங்களோ அதே சாப்பாடு இருக்குமா, அதை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்குமானா கட்டாயம் அதே அளவு தான் இருக்கும். அப்போ ஏன்னா இந்த அமைப்பு ஆக்சுவலாக மூடி இருக்கனால உள்ளே இருக்கக்கூடிய சாப்பாடு வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன சொல்ல வர்றதில்ல, இந்த மூடி அமைப்பு அப்படிங்கிறத பொறுத்த மட்டும் ஆற்றல் வந்து அதிகமாக இருந்தது இங்கே என்ன ஆயிடுச்சு, நார்மலாக மாறிடுச்சு. அப்போ இங்கே Q is not equal 0ன்னு சொல்லலாமா? எஸ். சரி, இதே உள்ளே இருந்த சாப்பாட்டுடைய அளவு ஏதாவது மாறி இருக்கா அப்படின்னா மாறல. அப்போ M is equal to 0ன்னு சொல்லலாமா? Yes, very good. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, ஒரு மூடி அமைப்பில் வெப்ப ஆற்றல் is not equal 0 and பொருண்மை is equal to 0. சரியா? ஏன்னா கான்ஸ்டண்ட்டாகவே இருக்கும். இப்போ இது ஆக்சுவலாக நம்ம மூடி அமைப்பு அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதாவது நம்ம படிக்கிறப்ப வந்து ரொம்ப எளிமையாக படிக்கணும், ஒரு நல்ல புரிதலோட படித்தோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு ஞாபகம் இருக்கும், மறக்காது. சரி, அடுத்து தனித்த அமைப்பு பாருங்கள். இந்த தனித்த அமைப்பை பொறுத்த மட்டும் இல்லை, இப்போ முன்னாடி நம்ம என்ன சொன்னோம்னா அந்த மூடி அமைப்பு சொல்லியிருப்போம். மூடி அமைப்பில் சாப்பாட்டை வெறுமனே இருக்கக்கூடிய டிஃபனில் போட்டு கொடுத்தாங்க. இப்போ இதுக்கு அப்படியே கொஞ்சம் திங்க் பண்ணி யோசிங்க. இதே சாப்பாடை ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு கொடுக்குறாங்க அம்மா. டிஃபன் தான், அது கொஞ்சம் மாடரேட் பண்ணி கொஞ்சம் ஹாட் பாக்ஸில் போட்டு கொடுக்குறாங்க. சரியா? இப்போ இது ஆக்சுவலாக உள்ளுக்குள்ளே என்னென்னா கொஞ்சம் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க, காப்பிடப்பட்டு இருக்கும். இப்போ உள்ளே சாப்பாடு போட்டு கொடுக்குறாங்க.
இந்த உள்ளே இருக்கக்கூடிய சாப்பாடு ஆரம்பத்தில் எப்படி இருக்குது? ஹாட்டாக இருக்குது, வெப்ப ஆற்றல் அதிகமாக தான் இருக்குது, நல்லா சுட சுட இருக்குது. சரி, இப்போ இதே ஒரு குறிப்பிட்ட டயத்திற்கு அப்புறம் 1:20 PMக்கு குழந்தைங்கள ஓப்பன் பண்ணி சாப்பிட சொல்கிறேன். இப்போ இது ஆக்சுவலாக ஒரு ஹாட் பாக்ஸு. இந்த ஹாட் பாக்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா, உட்பகுதியில் ஒரு கோட்டிங் இருக்கும், காப்பிடப்பட்டு இருக்கும். அப்போ இந்த ஹாட் பாக்ஸில் உள்ளே இருக்கும்போது அந்த டயத்தில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய சாப்பாடு எப்படி தான் இருக்குது? ஹாட்டாக தான் இருக்குது, நல்லா சுட சுட தான் இருக்குது. எப்பா என்னைக்காவது கொஞ்சம் பழைய சோறு மாதிரி இல்லாமல் போயிடுச்சு, நல்லா இருக்குது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம் வரும். அதனால் என்னென்னா, நீங்களும் உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லி நல்லா ஹாட் பாக்ஸு வாங்கி தர சொல்லி அதில் கூட சாப்பாடு கொண்டு போகலாம், சுட சுட இருக்கும். சரி, அப்போ இதோடைய சயின்ஸ் என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த அமைப்பில் உட்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பொருண்மையின் நிறை மாறலை, அதே மாதிரி உள்ள இருக்கக்கூடிய வெப்பாற்றல் இந்த சூழலுக்கு என்ன பண்ணலை, கடத்தப்படலை. அப்போ Q is equal to 0. Qங்கிறது என்னது? வெப்பாற்றல். அவங்க கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்காங்க. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த சாப்பாடு அல்லது பொருண்மையை என்ன மாறலை. அப்போ M also is equal to 0, ரெண்டுமே கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. அப்போ வெப்பாற்றலும் இந்த பொருண்மையும் மாறாமல் ஒரே நிலையான அமைப்பை பெறுது, நிலையான அளவை பெறுது அப்படின்னாலே that is a தனித்த அமைப்பு, ஐசோலேட்டட் சிஸ்டம். சரி, இந்த ஐசோலேட்டட் சிஸ்டம் ஹாட் பாக்ஸ் சொன்னோம். இதே மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் மட்டும் இப்போ சொல்லிடுறேன். இப்போ தெர்மோ ஃப்ளாஸ்க் வந்து ஒரு ஐசோலேட்டட் சிஸ்டம். சரி, இதை தாண்டி வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். அடுத்து இந்த அமைப்பினுடைய பண்புகள். அமைப்பின் பண்புகள். இப்போ பொதுவாக அமைப்புங்கிறது என்ன சொன்னோம்னா, சோதனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அண்டத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதி அமைப்பு அப்படின்னா, சரி, அந்த அமைப்பை வந்து ஒருபடித்தானது பலபடித்தானதுன்னு உட்கூறு அடிப்படையாக வச்சோம். ஆற்றல் மற்றும் பொருண்மையினுடைய பரிமாற்றத்தை அடிப்படையாக வச்சு மூன்று வகையும், அதாவது மூடிய அமைப்பு, திறந்த அமைப்பு, தனித்த அமைப்பு அப்படின்னு மூன்று வகையாக படித்தோம். 3 2 5 வகை மொத்தம். இப்போ இந்த அமைப்பு அப்படிங்கிறத அதனுடைய உட்கூறுகள் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த உட்கூறு அதனுடைய நிலைமை, அதோடன் அதனுடைய நிறையினுடைய பரிமாற்றம், இதனுடைய அடிப்படையாக வச்சு இப்போ நிறை மற்றும் கன அளவு இதை அடிப்படையாக வச்சு, நிறை அண்டு கன அளவு இதை அடிப்படையாக வச்சு ரெண்டு வகைப்படுத்துகிறோம். ஒன்று என்ன அப்படின்னா பொருண்மை சார் பண்பு. சரியா, பொருண்மை சார் பண்புகள். ரெண்டாவது இது என்ன அப்படின்னா பொருண்மை சாரா பண்பு. அவ்வளோதான், பொருண்மை சாரா பண்புகள். இப்போ அது என்ன பொருண்மை? பொருண்மைனா என்னது? நிறை, நிறையை குறிப்பிடுது. பொருண்மை அப்படின்னாலே என்னது? நிறை. அப்போ ஒரு பண்பு வந்து அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய உட்கூறுகளுடைய நிறைய அடிப்படையாக வச்சு வருது அப்படின்னா அதை நம்ம பொருண்மை சார் பண்பு அப்படிங்குவோம். இதே நிறை அல்லது அளவு இதை அடிப்படையாக வச்சு வரலன்னு வச்சுக்கோங்க, அது பொருண்மை சாரா பண்பு. இப்போ இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன் பாருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இங்கே நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு பொருண்மை சார் பண்பு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஃபியூவல் வந்து இப்போ பெட்ரோல் இருக்குது. பெட்ரோலு இது ஆக்சுவலாக 1 லிட்டர் எனக்கு ஒரு 65 கிலோமீட்டர் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு வெஹிக்கிள் 1 லிட்டர் வந்து ஒரு 65 கிலோமீட்டரு கொடுக்குது. இப்போ இதே இது அப்போ 2 லிட்டர் என்ன வந்திருக்கும்? 2 லிட்டர் எஸ் 130 கிலோமீட்டர் வந்திருக்கு. அப்போ இதில் ஒரு விஷயம் நல்லா கவனிங்க. இந்த 1 லிட்டருங்கிற ஃபியூவலு 65 கிலோமீட்டரும், 2 லிட்டரு 130. அப்போ அப்படியே டபுள் ஆயிருக்கு. அப்போ டபுள் ஆகும்போது இந்த எரிபொருளுடைய கன அளவு அல்லது பொருண்மை அல்லது நிறை இவங்களும் என்ன ஆகுறாங்க? அதிகமாகறாங்க. அப்போ இது எவ்வளவு வருதோ அதுக்கு தகுந்தாற் போல் இந்த ஸ்பீடு நமக்கு கிடைக்கும் போது எவ்வளோ எவ்வளோ தூரம் நம்ம போக முடியும் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த நம்ம எவ்வளோ தூரம் போகிறோம்னு பார்த்தீங்களா, இந்த இது வந்து எதை அடிப்படையாக வச்சிருக்கு? இந்த பொருண்மையை அடிப்படையாக வச்சிருக்கு. அப்போ இதெல்லாம் எந்த கேட்டகரி கீழே வரலாம்? நமக்கு இந்த பொருண்மை சார் பண்புக்கு கீழே வரலாம். அப்போ பொருண்மை சார் பண்புல என்னென்ன சார் இருக்குது அப்படின்னா, இந்த கன அளவு, அதே மாதிரி நிறை, மோல், இதெல்லாமே இருக்குது. இன்னும் இருக்குது, அப்புறம் பின்னாடி சொல்கிறேன் நான். சரியா? ஓகே. இப்போ பொருண்மை சார் பண்புனா என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அமைப்பின் உள்ள உட்கூறுகளின் நிறை அல்லது கன அளவு இதை அடிப்படையாக வச்சு வருது அப்படின்னாலே என்னது நமக்கு அந்த பண்புகள் எல்லாம் பொருண்மை சார் பண்புகள் தான். சரியா? சரி, அப்போ பொருண்மை சாரா பண்புங்க சார். பொருண்மை சாரா பண்பு இப்போ இதுக்குமே ஒரு உதாரணம் பாருங்க. பொருண்மை சாரா பண்பு இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் 100 ml நீர் H2O எடுத்துக்கிறேன். இதனுடைய கொதிநிலை, நீருடைய கொதிநிலை 100 mlக்கு எஸ் 100 டிகிரி செல்சியஸ் கொதிநிலை, நீரினுடைய கொதிநிலை. சரி, இதே நீரை நான் ஒரு 1000 ml அதாவது 1 லிட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். இந்த 1 லிட்டர் நீரினுடைய கொதிநிலை என்னவாக இருந்திருக்கும்? 100 mlக்கு 100 டிகிரி செல்சியஸ். அப்போ 1000 mlக்கு எவ்வளோ வந்திருக்கணும் நீருக்கு? 1000 டிகிரி செல்சியஸ். வாய்ப்பு இல்லைப்பா. எஸ், என்ன வந்திருக்கணும்? 100 டிகிரி செல்சியஸ் தான். அப்போ ஒரு விஷயம் நல்லா கவனிங்க. அது என்ன 100 mlக்கும் 100 டிகிரி செல்சியஸ், 1000 mlக்கும் 100 டிகிரி செல்சியஸ். அப்போ இந்த கொதிநிலை புள்ளி வந்து இதனுடைய கன அளவை பொறுத்து இல்லை, இதனுடைய நிறையை பொறுத்து இல்லை. அப்போ எந்த ஒரு பண்பு அந்த அமைப்பின் உள்ள உட்கூறுகளின் நிறையை அல்லது பொருண்மையை சார்ந்து வராதோ அது எல்லாமே பொருண்மை சாரா பண்பு அப்படின்னு குறிப்பிடலாம். அப்போ பொருண்மை சாரா பண்பு அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, இந்த மோலார் கன அளவு, மோலார் கன அளவு, அதே மாதிரி மோலாலிட்டி, மோலாரிட்டி, இது எல்லாமே நிறைய அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். சரியா? இப்போ ஒரே சமரைஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். பொருண்மை சார் பண்பு, பொருண்மை சாரா பண்பு, இது ரெண்டும். பொருண்மை சார் பண்புல என்னென்ன இருக்குது? கன அளவு, நிறை, பொருளின் அளவு, ஆற்றல். அந்த ஆற்றலில் ஹச்சுங்கிறது என்தால்பி, எஸ் என்ட்ரோபி, ஜிங்கிறது கட்டில ஆற்றல், இங்கே வெப்ப ஏற்பு திறன் அடுத்து. அதே போல் பொருண்மை சாரா பண்பு மோலார் கன அளவு, அடர்த்தி, மோலார் நிறை, மோலாரிட்டி, மோலாலிட்டி, தன்வெப்ப ஏற்பு திறன், கொதிநிலை, இது எல்லாமே வரும். சரியா? ஓகே. சம்டைம்ஸ் என்னென்னா இதில் which of the following is not in the பொருண்மை சாரா பண்பு, அதாவது எக்ஸ்டென்சிவ் ப்ராப்பர்ட்டி அல்லது இன்டென்சிவ் ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி கேட்பாங்க. தியரிட்டிக்கல் கொஸ்டின் கேட்கலாம். சரியா? ஓகே, அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் அடுத்த கண்டென்ட் அப்படியே உள்ளே போவோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்புங்க. தெர்மோடைனமிக்கு ரொம்ப எளிமையாக நம்ம பார்த்துடலாம். பெரிய விஷயமே கிடையாது, ஈஸியாக படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். Okay, thank you, thank you very much.